Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று மே மாதம் 9ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை என்று சுப முகூர்த்த நாள். இன்றைய தினராசி பலன் நிகழ்ச்சியிலே இப்பொழுது பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் சித்திரை மாதம் 26ஆம் நாள். இன்று மாலை 4:56 வரை துவாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் திரையோதசி திதி உள்ளது. இன்று முழு அஸ்த நட்சத்திரம் உள்ள நாள். இன்று அதிகாலை 5:53 வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகமும் உள்ளது. இன்று முழு நாளும் சதய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரையும், மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரையும், குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரையும், யமகண்டம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் உள்ளது. இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, திடீர் செலவுகள் கொடும் நாள். சில பேருக்கு விரயங்களாக வந்து சேரும். அதை சுப விரயங்களாக மாற்றிக்கிங்க. ஆரோக்கிய விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பிரயாணங்கள் பொழுது, பயணங்களின் பொழுது தான் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தம்பதிகளிடையே அமைதியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதே மாதிரி வீட்டில் இருந்த சில பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். பெண்களுக்கு புது முயற்சியிலே முன்னேற்றம் உண்டு. வியாபாரம் தொழிலிலே இருந்த மந்த நிலைமை சிலருக்கு மாறும். பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்கிறவங்க, ஸ்டேஷ்னரி பிஸ்னஸ் செய்வங்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி மாலை நேரத்தின் பின்னர் நண்பர்களால் நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. ரிஷபராசி அன்பர்களே, நல்ல முயற்சிக்கு நல்ல பலன் கிடைக்கின்ற நாள். சில முயற்சிகளில் வந்து நீங்கள் உங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்திருக்கும், இப்போ அதுக்கான நல்ல பலன்கள்லாம் கிடைக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே நல்ல செய்திகள் உண்டு, நல்ல தீர்வு கிடைக்கும். இஎம்ஐ கட்டுவதில் இருந்த பிரச்சனைகள் குறையும். பேங்க், இன்சூரன்ஸ் மற்றும் ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வெளிநாட்டிலே ஆட்டோமொபைல், சிவில், மெக்கானிக்கல், பெட்ரோலியம் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு புது பொறுப்புகள் வந்து சேரும்.
அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க, காதலர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. மிதுன ராசி என்பர்களே, சமூகத்திலே நல்ல அந்தஸ்தில் உள்ள விஐபிக்களின் நட்புகளால் உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். பரம்பரை சொத்து, மூதாதையர் சொத்து, அதாவது ஆன்செஸ்டர் ப்ராப்பர்ட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நல்ல நியூஸ், நல்ல செய்திகள் வந்து சேரும். அது சம்மந்தமான கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் சிலருக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி டைவர்ஸ்க்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. விளையாட்டுத்துறையில் இருப்பவர்களுக்கு திறமை வெளிப்படும். தம்பதிகளிடையே ஒற்றுமை காணப்படும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம் மேம்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஹாஸ்பிட்டல் நடத்துபவர்கள், கிளினிக் நடத்துபவர்கள், ஃபார்மசி, மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்கள், லேபரேட்டரி நடத்துபவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. கடகராசி அன்பர்களே, உழைப்பால் உயரும் நாள். உங்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியத்துக்காக ட்ரை பண்ணுபவர்களுக்கு, ரொம்ப நாளாக அது சம்மந்தமான மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகாமல் இருப்பவர்களுக்கு இப்பொழுது அது சம்பந்தமான விஷயங்களில் சக்ஸஸ் ஆவதற்கான வாய்ப்பு கூடுதலாக உள்ள நாள். மளிகை வியாபாரம், குரோசரி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், சூப்பர் மார்க்கெட், டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பூஜை பொருட்கள் விற்பவர்கள், நாட்டு மருந்து கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு முன்னேற்றம் உண்டு, எதிர்பார்த்த லாபம் உண்டு. ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்கள், மாடலிங் செய்பவர்களுக்கு புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகள்லாம் கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மாரியம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 4. சிம்மராசி அன்பர்களே, கவனமாக இருக்க வேண்டிய நாள். தேவையில்லாமல் மற்றவங்க விஷயத்தில் தலையிடாதீங்க. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனமாக இருக்கணும். டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ் வைத்திருப்பவர்கள், டிரான்ஸ்போர்ட் கம்பெனி நடத்துபவர்களுக்கு லாபம் உண்டு. ப்ரொஃபஷனை பொறுத்தவரையில் லாயராக இருப்பவர்கள், லா சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்கள், லா ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அனுகூலமான நாள். வெளிநாட்டில் படித்து கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கலைஞர்களுக்கு உரிய மரியாதை கிடைக்கும், பயன்படுத்திக்கங்க. சில பேருக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் கிட்ட கிடைக்கும்.
காதலர்களுக்கிடையே ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. வரங்கள் தரும் வாராகி அம்மனை வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. கன்னிராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். திடீர் செலவு வரும். திடீர்னு கெஸ்ட் யாராவது வருவாங்க வீட்டுக்கு, இல்லை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது வருவாங்க. மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிந்தால் இரவு நேர பயணத்தை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வரும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள் அல்லது ஹார்ட் கார்டியோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்கள்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 1. துலாம் ராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நல்ல விஷயங்கள் நடக்கும். குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த இன்ஸ்டிடியூஷன்லாம் நான் போய் கிராஜுவேஷன் போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணணும்னு ஒரு எய்மோடு இருப்பீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் நீங்கள் எடுத்த முயற்சிக்கு முன்னேற்றம் உண்டு, நல்ல செய்தி உண்டு. அட்மிஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் அற்புதமான நாள். அதே மாதிரி இயற்கை மருத்துவம் செய்வார்கள், சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேக்கி, யோகா போன்ற துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். தம்பதிகள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. காதலர்கள் கோபமாக பேசாதீங்க. சிலருக்கு வீண் அலைச்சல் இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காலபைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6. விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். சில பேருக்கு பிஸ்னஸ் வியாபாரத்தில் ஒரு மந்த நிலைமை இருக்கும். புது ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பீங்க, சக்ஸஸ் இல்லாமல் இருந்திருக்கும். இப்போ அதோடைய நிலைமை கொஞ்சம் ட்ரெண்ட் மாறக்கூடிய வாய்ப்புள்ள நாள். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியாவில் பணிபுரிபவர்களுக்கு நல்ல ரெக்கக்னிஷன் கிடைக்கும். சில பேருக்கு இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைச்சி வேலை ஏதாவது ஒரு ரீசனால் போயிருக்கும், இல்லை வேலை தேடிட்டே இருக்கும், இன்னும் வேலை கிடைக்கல, இந்த மாதிரி உள்ளவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ரிலீஃப் ஆகிற மாதிரி நல்ல நியூஸ் வந்து சேரும். டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்தமாக ஒரு கார் வாங்கணும், கார் வாங்கி ஓடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சொர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. தனுசு ராசி என்பர்களே, முன்னேற்றத்தை தரக்கூடிய நாள். சில விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். வீடு வாங்கணும், அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், ஃப்ளாட் வாங்கணும், இல்லை ஒரு லேண்ட் வாங்கணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அதுக்கு ஒரு லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அது சம்மந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸ் வரும், நல்ல நியூஸ் வரும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். கலைஞர்கள், குறிப்பாக கர்நாடக இசை கலைஞர்கள், தமிழ் இசை கலைஞர்கள், பறை இசை கலைஞர்கள், தவில் நாதஸ்வர கலைஞர்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகளை தரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே மகிழ்ச்சியான நாள். காதலர்களாக இருப்பவர்கள், ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி குபேரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகர ராசி என்பர்களே, செலவுகள் கூடும் நாள். சில பேருக்கு திடீர் செலவு வந்து சேரும். மாணவர்களுக்கு படிப்பிலே அக்கறை தேவை. வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி இருக்காது. காம்படிஷன், போட்டி கூடுதலாக இருக்கும். உத்தியோகத்தில் கவனம் தேவை. அதிகாரிகளுடனோ இல்லை உங்களோட சுப்பீரியர் அல்லது மேனேஜரோட மோதல் போக்கு வேண்டாம். அது உங்கள் கேரியருக்கு நல்லா இருக்காது. பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்கள், இரும்பு ஸ்டீல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ப்ரொஃபஷனல் பொறுத்தவரையில் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அரசியல்வாதிகள், பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து போகும். குடும்பத்திலே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. கும்பம் ராசி என்பர்களே, நினைத்ததை சாதிக்கக்கூடிய வாய்ப்பை தரக்கூடிய நாள். இதை நான் பண்ணியே ஆகணும்னு ஒரு மனசில் ஒரு தெம்போடு இருப்பீங்க. சில வாய்ப்பு வந்திருக்கும், அதை மிஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ வந்து நல்ல வாய்ப்பு கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க.
ஆரோக்கியத்திலே முன்னேற்றம் ஏற்படும். ஹெல்த் கேர் செக்டரில் வேலை செய்பவர்கள், யோகா ஆசிரியர்களாக இருப்பவர்கள், ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், அதே மாதிரி ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், சைக்காலஜிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், ஹார்ட்வேர் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஆட்டோமொபைல் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. நண்பர்கள் வழியிலே நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. மீனராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்களில் இழுபறி நிலைமை ஏற்படும். ஃபுட் கேட்டரிங் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபம் உண்டு. வெளிநாட்டில் சிவில், மெக்கானிக்கல், பெட்ரோலியம், மெரீன் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலமான நாள். தம்பதிகளிடையே அமைதி ஏற்படும். கல்யாணம் பண்ணி டைவர்ஸ் வாங்கிட்டோம், செகண்ட் ஆர் தேர்ட் மேரேஜ் பண்ணணும்னு சில பேர் முடிவு பண்ணி முயற்சி எடுத்துகிட்டு இருப்பீங்க. அவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகளும் அனுகூலத்தையும் தரக்கூடிய நாள். விவசாயிகளுக்கு ஏற்றம் உண்டு, மாணவர்களுக்கு அனுகூலம் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு காளி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 6.